ஹாய், ஹலோ, வணக்கம். சோனியாவின் குரல்ல இருந்து நான் உங்க சோனியா. மகாபாரதத்தில் குருக்ஷேத்திர யுத்தம் முடிச்சுட்டு கிருஷ்ணர் வந்து அவரோட ஊருக்கு திரும்பி வந்துகிட்டு இருக்கும்போது அவரோட எல்லாமுமான நண்பர், ஆல் இன் ஆல் ஆன உத்தவர் வந்து, கிருஷ்ணா எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு, சில கேள்விகள் இருக்கு என் மனசுல, அது வந்து ரொம்ப நாளாவே உன்னை கேட்கணும் கேட்கணும்னு, இப்ப அதை கேட்கலாமா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன கிருஷ்ணர் சொன்னாரு? கேளு உத்தவா, நான் எல்லாத்துக்கும் பதில் சொல்றேன். குருக்ஷேத்திர யுத்தத்துல அர்ஜுனருக்கு நான் சொன்ன கீதா உபதேசத்தை பகவத்கீதைன்னு சொல்லுவாங்க. உனக்கு நீ கேட்க போற கேள்விக்கு நான் சொல்ற பதில்களை உத்தவ கீதைன்னு சொல்லப்படும். நீ தாராளமா என்ன வேணாலும் கேளு, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்றேன்னு சொன்னாரு. கிருஷ்ணா, நீ பஞ்ச பாண்டவர்களோட நண்பன். அவங்க உன்னோட உதவியை நாடி தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கு நிகழ்காலமும் தெரியும், எதிர்காலமும் என்னன்னு நல்லாவே தெரியும். சூதாடுனா அதோட விளைவுகள் என்னன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது தர்மர் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நீ அதை தடுத்திருக்க கூடாதா? நீ ஏன் அப்படி பண்ணல? தர்மர் அவரோட ப்ராப்பர்ட்டி, அவரோட சொத்து சம்பத்து எல்லாத்தையும் வச்சு ஆடினாரு, தோத்தாரு. அவரோட ராஜ்யத்தை வச்சு ஆடினாரு, தோத்தாரு. அவரே அவர் வச்சு ஆடினாரு, தோத்தாரு. அப்பயும் நீ காப்பாத்தல, அதை தடுக்கல. சரி விடு. அவரோட தம்பிகளை ஒரு ஒருத்தரா வச்சு ஆடி அவர் தோத்தாரு. அப்பயும் நீ அவங்கள காப்பாத்துறதுக்கு உள்ள வரல. துரியோதனன் தர்மர்கிட்ட, உன் குடும்பத்திலே அதிர்ஷ்டசாலி திரௌபதி தான், அவளை பந்தயம் வச்சு நீ ஆடு, நீ இந்த ஒரு ஆட்டத்துல நீ ஜெயிச்சன்னா நீ இதுவரை இழந்த அத்தனையும் நான் உனக்கு திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்பயாவது நீ உள்ள போய் அந்த பகடைய அவங்களுக்கு சாதகமா, பஞ்சபாண்டவர்களுக்கு சாதகமா திருப்பி இருந்தா இந்த ஆட்டத்துல அவங்க ஜெயிச்சிருக்க மாட்டாங்களா? அப்போ தர்மம் ஜெயிச்சிருக்குன்னு அவங்களும் நம்பியிருப்பாங்க, நம்ம எல்லாரும் நம்பியிருப்போம் இல்லையா? அதை நீ தடுத்து நிறுத்தவும் இல்லை, அப்ப காப்பாத்த போகவும் இல்லை. திரௌபதியோட சேலையை இழுக்கும் போது அவளுக்கு சேலையை கொடுத்து காப்பாத்தினதை எப்படி நீ பெருமையா பேச முடியும்? ஒரு பெண்ணை யாரோ ஒரு மூணாவது மனுஷன் தலைமுடியை பிடிச்சு தர தரன்னு இழுத்து ராஜ்யசபையில கொண்டு வந்து போடுறான். அவ ஆடை மேல கையும் வைக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு என்ன மான மரியாதை மிச்சம் இருக்குது? எதை நீ காப்பாத்துனேன்னு சொல்ற கிருஷ்ணா? ஒரு நண்பன்னா ஆபத்து காலத்திலையும் ஒரு தேவை காலத்திலையும் அவங்க கேட்காமலே அதை போய் செய்யறவன் தான் நண்பன். கிருஷ்ணா, நண்பனாவும் உன் கடமையை நீ தவறிட்ட, கடவுளாவும் உன் நீதியை நீ தவறிட்ட அப்படின்னு உத்தவர் அழுது கேட்கிறார்.
இது உத்தவர் மனசுல வந்த கேள்வி மட்டும் இல்ல, மகாபாரதம் படிச்ச அத்தனை பேர் மனசுலயும் இந்த கேள்வி வந்திருக்கும். கிருஷ்ணர் சிரிச்சாரு. சிரிச்சுட்டு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டார். உத்தவா, இயற்கைக்குன்னு ஒரு விதி இருக்கு. இதுல நிதானமானவனும் விவேகம் உள்ளவனும் தான் ஜெயிப்பான். இந்த கட்டத்துல துரியோதனன் கிட்ட அது நிறையவே இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. உத்தவர் உடனே கிருஷ்ணரை கன்ஃபியூஸ்டா பார்த்தாரு. கிருஷ்ணர் கண்டினியூ பண்ணாரு. ஆக்சுவலி துரியோதனனுக்கு பகடை ஆட்டம் சுத்தமா தெரியாது. அவங்ககிட்ட பந்தயம் கிட்ட ஆடுறதுக்கான பணம் சம்பத்து நிறையவே இருந்துச்சு. அதனால துரியோதனன் என்ன சொல்றான், நான் பந்தயம் கட்டுறேன், என் மாமா சகுனி பகடை உருட்டுவாருன்னு சொல்றான். அதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக். அதே போல தர்மரும், சரி நான் வந்து பந்தயம் கட்டுறேன், கிருஷ்ணர் எனக்காக பகடையை உருட்டுவாருன்னு சொல்லி இருந்தா என்னை எதிர்த்து சகுனியால ஜெயிச்சிருக்கதான் முடியுமா, இவங்களுக்கு இவ்வளோ லாஸ் தான் வந்திருக்க முடியுமான்னு கேட்டாரு. அது மட்டும் இல்லாம தர்மர் வந்து இன்னொரு முட்டாள்தனமான இம்பல்சிவான ஒரு முடிவு எடுக்கிறாரு. சூதாடுறது தர்மம் இல்லையே, இது கிருஷ்ணருக்கு எக்காரணத்தை கொண்டும் தெரியக்கூடாது, தற்செயலா கூட கிருஷ்ணர் இந்த இடத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டாரு வேற. அப்புறம் எப்படிப்பா நான் அந்த இடத்துக்கு போக முடியும்? சரி, தர்மர் என்ன கூப்பிடல, இந்த தம்பிங்கள்ல பீமனோ அர்ஜுனனோ நகுலனோ சகாதேவனோ யாராவது ஒருத்தர் என்ன கூப்பிட்டு இருக்கலாம்ல. அவங்களும் துரியோதனனை திட்டுறதுலயும் விதியை நொந்துக்கிறதுலயும் குறியா இருந்தாங்களே தவிர ஒருத்தரும் என்ன கூப்பிடல. திரௌபதியும் தன்னை நம்பி அங்க நின்னு சண்டை போட்டுட்டு இருந்தாலே தவிர அவளும் என்ன கூப்பிடல. நல்ல வேளை சேலையில கை வச்ச உடனே கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டா. உடனே நான் போனேனா இல்லையா, காப்பாத்தினேனா இல்லையா? உத்தவர் உடனே எக்ஸ்பிளனேஷன் சூப்பர், இன்ஃபேக்ட் நான் அப்படியே பிரமிச்சு போயிட்டேன். இருந்தாலும் கிருஷ்ணா எனக்கு இன்னொரு கேள்வி இருக்கு, கேட்கலாமா? கேளு. நான் அங்க கூப்பிட்டாதான் நீ வருவியா? கூப்பிடாம நீயா வரமாட்டியா? ஒரு நண்பன்னா அங்க ஒரு கஷ்டம் ஒரு பிரச்சனைன்னா அங்க தானா போய் நின்னு செய்யறவன் தானே நண்பன். இப்படி அவங்க என்னை கூப்பிடல அதனால நான் அங்க போலன்னு ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்றியே, இது நியாயமா கிருஷ்ணா? கிருஷ்ணர் சொன்னாரு, உத்தவா, மனிதர்கள் வாழ்க்கைக்குன்னு பேசிக் இருக்கு. அந்த பேசிக்ஸ்ல தலையிடுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் கிடையாது. என்ன நடக்குதோ அதை நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் ஒரு சாட்சியா. நான் வெறும் சாட்சி தான். எதுலேயும் தலையிடுறது கடவுளுக்கு தர்மம் இல்லை. உத்தவர் ரொம்ப அழகு. மனிதர்கள் பாவங்கள் பண்ணுவாங்க, நீங்க பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அவன் பாவங்கள் பண்ணி அழிஞ்சு போயிடுவான். அது கடைசி வரைக்கும் உட்காந்து நீ பார்த்துட்டு இருப்ப ஒரு சாட்சியா, அப்படித்தானே?
கிருஷ்ணர் சொன்னாரு, உத்தவா, நான் சொன்னதோட உள்ள அர்த்தம் நீ இன்னும் முழுசா புரிஞ்சுக்கல. என்னன்னா, எவன் ஒருவன் இறைவன் பக்கத்துல சாட்சியா இருக்கிறான்றத உணர்றானோ அவன் தவறுகள் செய்ய மாட்டான். அவனுக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. ஆனா எவன் ஒருவன் என்னை ஏமாத்தலானோ, இல்லை என்னை மறந்துட்டோ, இல்லை இறைவன் பக்கத்துல சாட்சியா இருக்கான்றத உணராம இருக்கானோ அவன் தவறுகள் செய்வான். அவனுக்கு பிரச்சனை இல்லை மாட்டிக்குவான். அவன் இந்த மாதிரி கான்சிக்வன்சஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். எனக்கு தெரியாம சூதாட்டத்துல ஈடுபடலாம்னு எப்ப தர்மர் நினைச்சாரோ அதுதான் தர்மரோட ஃபெயிலியர். அதனாலதான் தர்மர் இவ்வளோ ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ண வேண்டியதா வந்துச்சு. நான் பக்கத்துல சாட்சியா இருக்கேன்றதை உணர்ந்திருந்தா தர்மர் சூதாட்டத்துல ஈடுபட்டிருக்க மாட்டார். அவருக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. விதியே கம்ப்ளீட்டா மாறி இருக்கும். இதை சொன்ன உடனே உத்தவர் கை கூப்பி கும்பிட்டார். நன்றி, வணக்கம்.